சார், பொதுவாக நான் இல்லை, எல்லாருமே வந்து நல்லவங்களாக இருக்க தான் விரும்புகிறோம். சில சமயம் வந்து எல்லாருமே தீமையை செஞ்சிடுறோம். பொதுவாக நன்மைகளை விட தீமைகளும் அதிகமாக போயிடுது சமுதாயத்தில். எல்லா மதங்களும் அதை தான் விரும்புது. இந்து மதமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் மதமாக இருந்தாலும் சரி, ஒரு கிறிஸ்டியன் மதமாக இருந்தாலும் எல்லாருமே வந்து நன்மையை தான் போதிக்குது. ஆனால் இருந்தாலும் தீமை அதிகமாக வந்து நிகழ்ந்துக்கிட்டு நிகழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ கடவுள் இருக்காரா இல்லை கடவுள் தோத்துடுறாரா? அதுதான் என்னோட கேள்வி.
டாக்டர் ஆனந்த் அவர்கள் கேட்கிற கேள்வி, தீமைகளுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்க, தீமைகள் தானே பெருகி போயிருக்கு, நல்லதை விட தீமைகள் தானே பெருகி போயிருக்கு, அப்படின்னா கடவுள் தோத்து போயிட்டாரா? எல்லா மதங்களும் நன்மைகளை தானே செய்ய சொல்லுது, ஆனால் மனுஷன் நன்மை செய்கிற மாதிரி தெரியலையே, அப்போ கடவுள் தோற்று போயிட்டாரா என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். உங்கள் கேள்வியிலும் ஒரு சிறிய திருத்தம் செய்ய வேண்டியது இருக்கிறது. தீமைகளுடைய ஆதிக்கம்தான் அதிகமாக இருக்கிறது என்ற கருத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வதில்லை. நன்மைகளும் இருக்கிறது, தீமைகளும் இருக்கிறது. நல்லவங்களே இல்லையா என்ன உலகத்தில்? இல்லையா? நல்ல காரியங்களே உலகத்தில் நடைபெறவில்லையா என்ன? எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே வேளையில் நீங்கள் சொல்வது போன்ற தீமைகளும் தீயவர்களும் அதிகமாகி கொண்டு வருகிறார்கள் என்பது உண்மைதான். அப்ப கடவுள் தோத்து போயிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கடவுள் தோத்தாரா மனுஷன் தோத்தானாங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம் நம்ம இப்போ, இல்லையா? கடவுள் என்னென்னலாம் மனிதனை நல்வழிப்படுத்த வேண்டுமோ அதுக்கான எல்லா வழியும் சொல்லி கொடுத்துருக்கிறார் இல்லையா? என்ன செஞ்சிருக்கிறார் கடவுள்? தன்னுடைய வழிகாட்டுதலை கொடுத்திருக்கிறார். மனிதன் இந்த உலகத்தில் எப்படி வாழணும் என்கிற ஒரு வழிகாட்டுதலை வேதங்களின் வாயிலாக, மறை நூல்களின் வாயிலாக வழங்கியிருக்கிறார். அதன்படி வாழ்ந்து காட்டுவதற்கான ஒரு தூதரை, ஒரு முன்மாதிரியான தூதரையும் இந்த உலகத்திற்கு வழங்கியிருக்கிறார். என்ன சொல்றாரு? வெறும் தத்துவத்தை மட்டும் கொடுக்கலப்பா, அது நிறைவேற்ற முடிந்த கொள்கைகள் தான், பின்பற்ற தகுந்த கொள்கைகள் தான், அதன்படி வாழக்கூடிய ஒரு தூதரையும் நான் அனுப்பியிருக்கிறேன் என்று ஒரு தூதரையும் கொடுத்திருக்கிறார். சிந்திக்கிற ஆற்றலை கொடுத்திருக்கிறார். நன்மையும் தீமையும் பகுத்துணர்வுகின்ற சிந்திக்கிற ஆற்றலை கொடுத்து விலங்குகளை விட மனிதனை மேலாக ஆக்கி வைத்திருக்கிறார். மனசாட்சியை கொடுத்திருக்கிறார். இடித்துரைக்கிற ஆன்மா, நப்சு லவ்வாமா, மடி இடித்துரைக்கிற ஆன்மா, நீ செய்வது தவறு தவறு என்று சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு மனசாட்சியையும் கொடுத்திருக்கிறார். இதுக்கு மேல என்ன வேணும் மனுஷனுக்கு? இவ்வளவும் கொடுத்தாச்சு, வழிகாட்டுதலை கொடுத்தாச்சு, சிந்திக்கிற ஆற்றலை கொடுத்தாச்சு, இடித்துரைக்கிற ஆன்மாவை கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு. இதுக்கு பிறகும் நான் கெட்டுத்தான் போவேன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? அப்ப ஏன் மனுஷன் கெட்டு போறாங்கிறதுக்கான காரணங்களை ஆராய வேண்டும். மனுஷன் ஏன் கெட்டு போறான்? ஒன்று, அவனுடைய மன இச்சைக்கு கீழ்ப்படுகிறான். அவனுடைய மன இச்சைக்கு அவன் கீழ்ப்படுகிறான். மனசாட்சிக்கு பயப்படுவதற்கு பதிலாக மன இச்சைக்கு கீழ்ப்படுகிறான்.
மனசாட்சி சொல்லுது வரதட்சணை வாங்காதே அப்படின்னு சொல்லுது மனசாட்சி. மன இச்சை சொல்லுது வாங்கு. மன இச்சை சொல்லுது பொழைக்க தெரியாத பிள்ளையா இருக்கியப்பா, இந்த காலத்துல போய் வரதட்சணை வானான்னு சொல்ற ஒரு ஆளா இல்லையா? வரதட்சணை வாங்கான்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளா அந்த உலகத்திலே இருக்கிறான்? லஞ்சம் வாங்காதேன்னு சொல்ற ஒரு ஆளா அந்த உலகத்திலே இருக்கிறான் என்று இந்த மன இச்சை அவனை தூண்டுகிறது. ஆக மனசாட்சிக்கும் மன இச்சைக்கு இடையில ஒரு பெரிய போராட்டம் போராட்டம் நடைபெறுகிறது. கடைசியில மன இச்சை வென்று விடுகிறது. ஆக மன இச்சை தூண்டுகிறது. இன்னொரு புறம் சூழ்நிலைகளுடைய தாக்கம். சூழ்நிலைகள் மனிதனை கெடுக்கின்றன. நல்ல சூழ்நிலை இருந்தால் கெட்டவனும் கூட நல்லவனாக மாறுவான். கெட்ட சூழ்நிலை இருந்தால் நல்லவனும் கூட கெட்டவனாக மாறுவான். உங்க மாணவர்களையே பாருங்க, ஊர்ல கிராமத்தில் இருக்கும்போது நல்லா இருப்பான், கொஞ்சம் டவுனுக்கு வந்துட்டான்னு வைங்க, அவ்வளோதான், எல்லாம் மோசமாக போயிடுவான். கெட்டும் பட்டணம் சேர் என்று பழமொழி அப்படித்தான், அதுக்காக தான் வச்சாங்களோ என்னமோ எனக்கு தெரியாது. அப்படியே கொஞ்சம் அமெரிக்காவுக்கு போயிட்டான்னு வைங்க, இன்னும் கொஞ்சம் போயிடுவான், மோசமாக போயிடுவான். ஆக சூழ்நிலைகள் சூழ்நிலைகளுடைய தாக்கம் மனிதனை கெடுக்கிறது. பொருள் வெறி, பதவி வெறி, புகழ் வெறி, இது போன்ற பல்வேறு வகையான வெறித்தனங்கள். குர்ஆன் சொல்லுகிறது இவர்கள் விலங்குகள். இந்த மாதிரி வெறி பிடிச்சலைறான் பாருங்க. குர்ஆன் சொல்லுகிறது இவர்கள் நாய்களுக்கு ஒப்பாவர் என்று சொல்லுகிறது. இவர்கள் நாய்களுக்கு ஒப்பாவர். கமதலில் கல், நாயை நீங்கள் விரட்டினாலும் அது நாக்கை தொங்க போட்டுக் கொண்டுதான் இருக்கும், நீங்கள் விரட்டாவிட்டாலும் அது நாக்கை தொங்க போட்டுக் கொண்டுதான் இருக்கும். நாய்க்கு திருப்தி என்பதே கிடையாது. நீ எவ்வளவு கொடுங்க, அது நாக்கு தொங்கிக்கிட்டு எச்சில் ஒழுகிட்டு தான் இருக்கும். நாக்கு நாய்க்கு திருப்தி என்பது கிடையாது. ஆக இந்த பொருள் வெறி, சூழ்நிலைகளுடைய தாக்கம், மன இச்சையினுடைய தூண்டுதல், இறுதியாக மறுமையை மறந்துவிட்டான். மறுமையை மனிதன் மறந்துவிட்டான். மறுமை என்று வாழ்க்கை இருக்கிறது, அங்கே இறைவனிடத்திலே பதில் சொல்லியாக வேண்டும், அந்த வாழ்க்கை தான் நம்முடைய இறுதி லட்சியம். இவற்றையெல்லாம் மறந்துவிட்ட காரணத்தினால் மனிதன் தீமைகளை செய்பவனாக அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆக இவையெல்லாம் காரணம். ஆக இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டான்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியதைப் போல வாழ்க்கைக்கு ஒரு லட்சியத்தை வைத்துக் கொண்டால், நல்லவனாக வாழ்வது, நல்ல காரியங்களை செய்வது, பிறருக்கு பயன்பெற்று வாழ்வது, அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுப்பது, இந்த லட்சியங்களோடு வாழ்ந்தால் இந்த சமுதாயத்திலே நன்மையின் பெருக்கம் அதிகமாகி தீமையின் பெருக்கம் குறைந்தது. ஆகவே இறைவன் ஒன்றும் தோற்கவில்லை. இப்ப ஆசிரியர் இருக்கிறாரு, பையனுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாரு, கோச்சிங் கொடுக்குறாரு, எல்லாம் செய்யறாரு. இவன் படிக்காம ஊர் சுத்துனா வாத்தியார் தோத்துட்டாரா, பையன் தோத்துட்டானா? பையன் தான் தோத்துட்டான், வாத்தியார் ஒன்றும் தோக்கல, பையன் தான் தோத்துட்டான் இல்லையா? டாக்டர் இருக்காரு, மருந்து கொடுக்குறாரு, பிரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாரு, எல்லாம் பண்றாரு. இவன் மருந்தே சாப்பிட்றது இல்லை, உணவு பத்தியம் இருக்கிறது இல்லை, எல்லாம் மாதம் டாக்டர் தோத்தாரா, நோயாளி தோத்தாரா? அதை மாதிரிதான், வேற ஒண்ணும் இல்லை. ஆக கடவுள் தனது கடமைகளை ஒழுங்காக செய்து விட்டார், அதை பின்பற்றவில்லை என்று சொன்னால் அது மனிதன் செய்கிற தவறே அல்ல. கடவுள் மீது பழியை போட்டு தப்பிச்சிடாதீங்க என்று ஐயா அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்கிறேன்.